வணக்கம் மக்களை, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் லெவன் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தள்ளிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நேற்றே சொன்னோம்ல, கண்ணாடியெல்லாம் உடஞ்சு கிடந்து அங்கே ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கும்னு. பார்த்தா இது அவங்க அசுசா வீடு தான். அப்போ நம்ம யூயி வந்துட்டு, ருக்கி ருக்கிக்கு என்னாச்சு? அதுவா என்னை காப்பாற்ற போய் தான் ருக்கிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஆசுசா சொல்லிட்டு இருப்பான். உடனே யூமாவும் கோவும், அதெல்லாம் ஒன்னால கிடையாது, சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு, அதுவும் ரொம்ப சடனாக நடந்ததுனால நம்ம யாராலையுமே ரியாக்ட் பண்ண முடியலை அப்படின்னோடனே ஃப்ளாஷ்பேக்கை காட்டுவாங்க. அப்போ நிறைய ஓனாயிங்க அவங்க ஜன்னலை உடச்சி வந்துட்டு இவனுங்க எல்லாருக்கிட்டையும் சண்டை போடும். அடுத்தடுத்து எல்லாரையும் கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதாவது இந்த கோவும் யூமாவும் தப்பிச்சிடுவானுங்க. ஆனால் இந்த ஆசுசா இருக்கான்ல, அவன் ஏற்கனவே நோயாளி மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருப்பான். அவனால் உடம்பு முடியாதுல்ல, அதனால ஒரு ஓரமாக போய் நின்றுக்குவான். இந்த ஓனாயி அப்படியே வாயை பொழந்துக்கிட்டு அவனை கடிக்கலான்னு போனோன்னே இவனும் வாயை பொழந்துக்கிட்டு அந்த ஓனாய் வரதையே பார்த்துக்கிட்டு இருப்பான். அதாவது நகரலாம்ல, கொஞ்சமாவது நகர்ந்திருந்தா அது அந்த பக்கமாக போய் முட்டிக்கிட்டு விழுந்திருக்கும். இந்த பையன் வாயை பொழந்து பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே சடனாக நம்ம ருக்கி நுழைஞ்சு அந்த ஓனாயோட வெட்டை இவன் வாங்கிக்குவான். அதாவது இந்த பழைய படத்துலலாம் அண்ணன் தம்பி சீனெல்லாம் காட்டுவாங்கல்ல, அதில் அப்படியே தம்பிக்காக அண்ணன் அவரையே தாய் தியாகம் பண்ணிப்பார்ல ஒரு உயிரையே, அந்த மாதிரி ஒரு சீன் தான் இது. இந்த ருக்கி ஆசுசாக்காக இவன் உயிரே கொடுக்குறான். அப்படி சரி, உங்களை ஏன் ஓனாயெல்லாம் அட்டாக் பண்ண வந்துச்சு சம்மந்தமே இல்லாம? அதான் எங்களுக்கே தெரியல, எங்களுக்கு என்னன்னே புரியல, சடனா நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த யூமா கோலாம் சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இங்க பாரேன், உன்கிட்ட மறைக்க வேணாம், உனக்கே இந்த விஷயம் தெரியும். ருக்கி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப வியாடா நடந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கு காரணம் அவனுக்கு பயங்கர ப்ரெஷரு. அதாவது என்னன்னா அந்த பிளானுக்காக தான் எல்லாமே. பிளானுன்னா எந்த பிளானை சொல்ல வரீங்க? அதுதான் ஆடம் ஆப்பிள் பிளான். அதாவது நாங்கள் எங்களில் யாராவது ஒருத்தவங்க ஆடமாக மாறணும், அதுக்கு எங்களுக்கு ஈவோட பிளட்டு தேவைப்பட்டுச்சு, உன் பிளட்டு தேவைப்பட்டுச்சு, அதனால தான் உன் பிளட்டை நாங்கள் குடிச்சுக்கிட்டே இருந்தோம், யாராவது ஒருத்தவங்க ஆடம் ஆகணும்னு. ஆனால் ருக்கி என்ன ஆயிட்டானா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு எந்த அவேக்கனுமே இல்லை, ஸோ அதனால என்னால் ஆடம் ஆக முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் அவன் உன்கிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டான். அதாவது ருக்கி எப்பயுமே என்ன பண்ணுவானா, அவனுக்கு எல்லாத்தையும் விட பிளான் தான் ரொம்ப முக்கியம், அந்த பிளான் படி சரியா நடக்கணும்னு தான் அவன் எப்பயுமே நினைப்பான். அவன் ஆடம் ஆகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்கான், அது ரொம்ப டிட்டர்மைண்டா இருந்திருக்கான். ஆக முடியலைங்கிற கவலையில தான் அவன் அந்த மாதிரிலாம் சுத்திக்கிட்டு இருந்தான். அதாவது சின்ன வயசுல நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதாவது எங்க கஷ்டம் எல்லாமே வந்துட்டு நாங்க நாலு பேர் ஒன்னா இருக்கிறப்ப தெரிஞ்சதே கிடையாது. நாங்க நாலு பேர் ஒன்னா இருந்தப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்திருக்கோம். அதாவது இவங்க எல்லாத்துக்குமே இந்த ருக்கி தான் எல்லாத்தையுமே செலவழிச்சிருக்கான். அதாவது ருக்கி தான் அவங்களுக்கு படிக்கிறது எப்படி எல்லாத்தையுமே அவன் தான் சொல்லி கொடுத்துருப்பான். சாப்பாடாக இருக்கட்டும் எல்லாமே அவன் ஒருத்தனால தான் இவனுங்களுக்கு எல்லாமே கிடச்சிருக்குது. அதாவது அப்படி சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் விவரமாக இருந்திருக்கான் அந்த அந்த வயசுல அவன் மட்டும்தான். ஒவ்வொருத்தவனுங்களா கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அடுத்து யுயி வந்து இந்த ருக்கியோட ரூம்ல நின்றுக்கிட்டு இருக்குமா, என்னாச்சு ருக்கி எந்திரிச்சிட்டியா? அது சரி, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை நீ ஹர்ட் ஆகிட்டேன்னு கேள்விப்பட்டேன், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. ஆ, நீ என்னை பற்றி கவலைப்படுறியா? நீ எதுக்கு என்னை பற்றி கவலைப்படணும்? முதல்ல தேவையும் இல்லை அதெல்லாம். இங்கே பாரு, என்னை பற்றி எல்லாம் நீ கவலைப்படணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். உடனே நம்ம யுயி வந்துட்டு, அப்போ கூட அவன் எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், அசிங்கமாக திட்டுறான்ல, இதுக்கெல்லாம் மானரோசம் வரவே வராது, சுயமரியாதையும் வராது. டக்குன்னு உடனே, இல்லை ருக்கி, நான் அந்த பிளானை பற்றி கேட்டேன், அதான் அந்த ஆடம் ஆப்பிள் பிளானு. வாயை மூடு. இல்லை நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஏன் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுக்கிருக்க? நீ ஆடம் ஆகணும்னு தானே ஆசைப்பட்ட, அட்லீஸ்ட் அதை வெளியாவது சொல்லு ருக்கி அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஇ கேட்டுக்கிட்டு இருக்கோம். நான் பேசுறதுனால என்ன நல்லது நடக்க போகுதுன்னு நீ நினைக்கிற? எதுவுமே மாறப்போறது இல்லை. இல்லை ஆனா இங்கே பாரு, நான் தான் சொல்றேன்ல, எதுவுமே மாறாது. நாங்கள் அவருக்காக தான் இந்த பிளானே பண்ணணும்னு நினச்சோம், அதுக்காக தான் உன் ரத்தமும் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, அதாவது நாங்கள் எவ்வளோதான் உன் ரத்தத்தை குடிச்சாலும் எதுவுமே மாறப்போறது இல்லை. ஏன்னா பியூர் பிளட் வேம்பயர்ஸால மட்டும்தான் ஆடம் ஆக முடியும். எங்களை மாதிரி நான் பிளட் வேம்பயர்ஸ் யாராலையுமே ஆடம் ஆகவே முடியாது. அப்பதான் அந்த அவளுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சொன்னது ஞாபகம் வந்திருக்கும். அவனுங்களால அந்த பிளானை வந்து கண்டிப்பாக கேரி அவுட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான்ல, அதை தான் அவன் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு, காமெடியாக இருக்குல்ல நான் சொல்றது. அதாவது வேற மாதிரி சொல்லணும்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நாங்கள் முடியாத ஒரு விஷயத்தை தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் என்னால் போய் அவங்க யார்கிட்டையும் இதை சொல்லவும் முடியாது. நீ அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அவங்க எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். அதாவது நீ ஆடமாக முடியாமல் கஷ்டப்படுறான்னு கூட அவங்களுக்கு தெரியுது. அவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்னாங்க, நீ எப்படி அவங்கள தான் எல்லா விஷயத்துலையும் முன்னாடி வச்சிருக்க, நீ எப்பயுமே பின்னாடி தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ இந்த ருக்கி அவனுங்க மூணு பேரையும் நினச்சி பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். அடுத்தே இங்கே பாரேன், எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கு. அதாவது நீ என்னை வந்து சீரப் பண்ணிக்கிட்டு இருக்க, அதாவது உன்னை நாங்கள் பயங்கரமாக கஷ்டப்படுத்தி இருக்கோம், ஆனால் கூட நீ சீரப் பண்ணணும்னு என்னை நினைக்கிற பத்தியா, என்னால் உன்னை புரிஞ்சுக்கவே முடியலை. மேபி நீ ஈவா இருக்கிறதுனால தான் எங்களெல்லாம் நீ புரிஞ்சுக்கிறியோ. நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம், நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும், ஏன்னா நீ என்னோட ஈவு, இப்படியே என் கூடவே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கட்டி பிடிச்சிட்டு அவள் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அதானே இவனுங்க எவனுமே திருந்த மாட்டானுங்க, கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்கிறது, காலில் இருந்து ரத்தத்தை குடிக்கிறது, இதே வேலை தான். அடுத்து இந்த ஓநாய்ங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்ப நம்மளோட ஃபவுண்டர்ஸோட பவர் இப்பதான் அதிகமாக போகுது. எப்படியும் வேம்பையரோட பவர்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா லூனார் எக்லிப்ஸ் வரப்போகுது இல்லை, அப்படிதான் ஆகும். சின் அமைதியாரு, அவசரப்படாத, ரொம்ப படபடப்பாக்காத. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு முத முதல்ல அந்த உமனோட பிளட்டு தான் தேவைப்படுது, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. ஓகே தானே? இதெல்லாம் ஒரு சிவப்பு முடிக்காரன் தான் சொல்லிட்டு இருப்பானா? அண்ணா அண்ணா நம்ம டைம் வந்துடுச்சு. ஆ டைம் வந்துடுச்சு ஷின், நம்ம எல்லாரும் போக தான் போகிறோம். இதுக்கப்புறம் நம்மளோட வெஞ்சன்ஸும் ஆரம்பிக்க போகுது, நம்ம போகிறதுக்கான நேரமும் வந்துடுச்சு. இனிமே பாரு நம்மளோட ஃப்யூச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு பேர் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. மூணு பேரா ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க.
ஸோ இவனுங்க ரெண்டு பேர் யாருன்னு தெரில. அதாவது இன்னும் ஒரே ஒரு எபிசோட் தான் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறார் ஆத்தர். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரை அரை செய்யோம் நேரம்.